நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் போன பதிவில் நளதமயந்தி கதையை பற்றி பார்த்தோம். அதில் ஆகுகன் என்ற வேடன் நளனாக பிறந்தது, தமயந்தியை திருமணம் முடித்தது, பின்னர் தனது நாட்டை இழந்து குழந்தைகளை பிரிந்து அரசனான நளன் ஆண்டியானதை பற்றி பார்த்தோம். அந்த பதிவோட தொடர்ச்சியை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முந்தைய பதிவை பார்க்காதவங்க பதிவை மேலே உள்ள ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நளதமயந்தி கதையை தொடரலாம். நளனை பிடித்த சனீஸ்வரன் அவனை மேலும் துன்பப்படுத்த ஒரு தங்க நிற பறவையாக மாறி ஒரு கள்ளிச்செடியில் போய் அமர்ந்தார். கணவனோட கஷ்டப்படுற வேலையில கூட அந்த தங்க நிற பறவையின் மீது தமயந்தியின் கண் பட்டது. அதை பிடித்து தருமாறு தன் கணவனிடம் கேட்டாள். நளனோ, சற்று பொறு தமயந்தி, அதை ஒரு நொடியில் பிடித்து வருகிறேன் என புறப்பட்டான். அந்த பறவை சனி பகவான் அல்லவா, அவன் கையில் சிக்குவாரா? பறந்து பறந்து ஓடினார். அதனை பிடிக்க தன் இடுப்பில் கட்டியிருந்த வேஷ்டியை அவிழ்த்து அதன் மீது போட்டான். அவ்வளவுதான், வேஷ்டியோடு அது பறந்து சென்று நடுவானில் நின்று கொண்டு, ஏ மன்னா, தேவர்களை பகைத்து இப்பெண்ணை மணந்தாய். புட்கரனுடன் சூதாடும் மனநிலையை உருவாக்கி உன்னை நாடு இழக்க செய்தவன் நானே சனீஸ்வரன் என்றார். யார் ஒருவரை நான் பிடிக்கின்றேனோ அவர் மன உறுதியை சோதிப்பதே எனது பணி. மனைவி பொருட்கள் மீது ஆசைப்பட்டாலும் அவர்களுக்கு உரிய புத்தியை கனிவுடனும் கண்டிப்புடனும் சொல்வது கணவனின் கடமை. இல்லாவிட்டால் அந்த குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துவிடும் என்ற சிறிய இலக்கணம் கூட தெரியாமல் இருக்கிறாயே என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து மாயமாக மறைந்துவிட்டது அந்த பறவை. கட்டிய துணியை இழந்த நளன் மனைவியின் ஆடையில் பாதியை வாங்கி உடுத்தி கொண்டான். காட்டுப்பாதையில் நீண்ட தூரம் சென்றார்கள். நடுக்காட்டில் ஒரு பாழடைந்த மண்டபம் தெரிந்தது. அதில் தங்கினார்கள். அப்போது நளன் நினைத்தான், இவளை இப்படியே இங்கேயே விட்டு சென்றால் அவள் விழித்தவுடன் நான் இல்லை என்று தெரிந்ததும் தமயந்தி தன் தகப்பனிடம் சென்று விடுவாள் என நினைத்து அந்த நடு இரவில் அவளை அங்கேயே விட்டுவிட்டு சென்றான். தூக்கத்தில் உருண்ட தமயந்தி கண் விழித்து பார்த்தாள். இருட்டாக இருந்ததால் ஏதுமே தெரியவில்லை. துழாவி பார்த்தாள். அருகில் இருந்த நளனையும் காணவில்லை. இறைவா, நட்ட நடுக்காட்டில் என்னை இப்படி விட்டுவிட்டு சென்று விட்டாரே என அழுதாள். அவளது துன்பத்தை சற்றே தணிக்கும் வகையில் சூரியன் உதயமானான். என் மன்னனிடம் என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று கதறினாள். அதே நேரத்தில் ஏதோ ஒன்று வேகமாக அவளது கால்களை பற்றி இழுத்தது. தன்னை யார் இழுக்கிறார்கள் என்று பார்த்தபோது மிக பெரிய மலைப்பாம்பிடம் தான் சிக்கியிருப்பது அவளுக்கு புரிந்தது. அவள் அலறினாள். மகாராஜா, மகாராஜா, நான் இந்த பாம்பிடம் சிக்கிக்கொண்டேன், என்னை காப்பாற்றுங்கள் என்று சத்தம் போட்டாள். அந்த வேளையில் வேடன் ஒருவன் சத்தம் கேட்டு வந்தான். பாம்பிடம் சிக்கியிருந்த அவளை காப்பாற்றினான். தமயந்தி அவனுக்கு நன்றி சொன்னாள். அவள் அழகில் ஆசை கொண்ட வேடன் அவளை ஆசையோடு நெருங்கினான். அவள் கண்களில் அனல் பறந்தது. அவள் தோற்றம் கண்டு திகைத்து நின்று விட்டான். அந்த கற்பு கனலே அவனை எரித்து சாம்பலாக்கியது. இந்த சமயத்துல தான் வணிகன் ஒருவன் அவ்வழியே வந்தான். இவளை பார்த்ததும், பெண்ணே, இக்காட்டில் ஏன் தனியாக இருக்கிறாய்? இங்கு கொடிய மிருகங்கள் அதிகம் இருக்கிறது. இக்காட்டில் தனியாக இருக்காதே. சிறிது தூரம் நடந்தால் சேதி என்ற நாட்டை அடையலாம் என்றான் வணிகன். தமயந்தியும் அதற்கு ஒப்புக்கொண்டு அவனோடு சென்றாள்.
கிழிந்த புடவையோடு தங்கள் நாட்டிற்கு வந்த புது பெண்ணை பற்றி பணிப்பெண்கள் அரசியிடம் சென்று கூறினார்கள். அவளை அழைத்து வர அரசி ஆணையிட்டாள். அரண்மனைக்கு வந்த தமயந்தி அவளை வணங்கி கணவனை பிரிந்த கதையை சொன்னாள். அவள் மீது இரக்கம் கொண்ட அரசி, உன் கணவனை தேடி கண்டுபிடிக்கும் வரை நீ இங்கு பாதுகாப்பாக இருக்கலாம் என்றார் அரசி. இதற்கிடையில் அந்தணருடன் அனுப்பப்பட்ட குழந்தைகள் விதர்ப்ப நாட்டை அடைந்து தனது தாத்தாவிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அக்குழந்தைகள் அரண்மனையில் நடந்த அனைத்து சம்பவங்களையும் கூறினர். இதை கேட்ட பீமன், அந்தணரே, இங்கிருந்து புறப்படு, நள தமயந்தியை தேடி கண்டுபிடித்து வாரும் என உத்தரவிட்டார். அந்தணர் மட்டுமின்றி தூதுவர்களும் நாலா பக்கமும் தேடி சென்றார்கள். பல நாட்டில் தேடிவிட்டு சேதி நாட்டிற்கு வந்தார். வந்தவர் அரசியோடு இருந்த பெண்ணை கவனித்தார். அவள் தமயந்தி என்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. அவள் முன் சென்று, அம்மா, தங்களை தங்கள் தந்தையார் அழைத்து வரச் சொன்னார் என்றார். அவள் அவர் பாதங்களில் விழுந்து அழுதாள். அப்போதுதான் சேதி நாட்டு அரசிக்கு அதிசய செய்தி ஒன்று கிடைத்தது. அந்தணர் கூறினார், அரசியே, தங்கள் முன் நிற்கும் இந்த பெண் உங்கள் மூத்த சகோதரியின் மகள் என்றார். தன் மகள் என்றவுடன், இளவரசியா நீ என்று அவளை அணைத்து கொண்டு, உனக்கு இனியாவது நல்ல காலம் பிறக்கட்டும், உன் கணவர் விரைவிலேயே உன்னோடு சேர்ந்து வாழ்வார் என்று கூறி அவளை தேரில் ஏற்றி அந்தணருடன் அனுப்பி வைத்தாள் அரசி. தமயந்தி விதர்ப்ப நாட்டிற்குள் நுழைந்தவுடன் அவளின் துயர செய்தி கேட்டு அவளை பார்த்து கண்ணீர் விட்டார்கள். பிறகு தந்தையார் குழந்தைகளோடு சேர்ந்தாள். இப்படி தமயந்தி நாடு வந்து சேர்ந்த சமயத்தில் அவளை விட்டு பிரிந்து சென்ற நளன் கால்போன போக்கிலே சென்று கொண்டிருந்தான். ஒரு இடத்துல பெரும் தீ எரிந்து கொண்டிருந்தது. அப்போது, மன்னா, என்னை காப்பாற்று என்ற ஒரு அபயக்குரல் கேட்டது. தன்னை ஒரு மன்னன் என அறிந்து அழைப்பது யார் என்று தெரியாமல் நளன் சுற்றுமுற்றும் பார்த்தான். தீக்குள் இருந்துதான் குரல் வந்தது. கடவுளே, யாரோ தீக்குள் இருந்து சிக்கி வெளியே வர முடியாமல் தவிக்கின்றார்கள் என அறிந்து கருணை உள்ளம் கொண்ட நளன் அங்கு ஓடினான். எப்படி காப்பாற்றுவது என்று யோசித்த வேளையில் முன்பு தேவர்கள் தந்த வரம் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அதன்படி அக்னி அவனை சுடாது. அந்த வரத்தை பயன்படுத்தி, நமக்கு யாருன்னே தெரியாத, நல்லவனா கெட்டவனா என்றே புரியாத, முன்பின் அறியாதவர்களுக்கு செய்யும் உதவி இருக்கிறதே, இதுதான் மிகப்பெரிய உதவி. நல்ல மனமுடையவர்களால் தான் இதை செய்ய முடியும். மீண்டும் அதே குரல், மன்னா, நான் ஒரு பெரிய தவஸ்தி, வேத நூல்களை கற்றறிந்தவன். என்னை கார்கோடன் என்பார்கள். நான் நாகங்களுக்கெல்லாம் தலைவன். நான் இப்போது நெருப்பில் சிக்கி தவிக்கின்றேன், என்னை காப்பாற்று என்றான். உடனே நளன் அக்னி தேவனை வணங்கி பாம்பை கையில் தூக்கினான். பாம்பு அவனிடம், மகாராஜா, உடனே என்னை வீசிவிடாதே. 1 2 என எண்ணி தச என எண்ணி முடித்தபின் என்னை தரையில் விடு என்றான் கார்கோடன். நளனுக்கு தச என்றால் கடி என்று பொருள் இருப்பது தெரியாது போல. நளனும் தச என்று சொல்ல பாம்பு அவனை கடித்தது. அவ்வளவுதான், நளனின் உடலில் விஷம் ஏறி உடல் கருத்து விட்டது.
நளன், கார்கோடா, இது முறையா? ஆபத்தில் இருந்த உன்னை காத்ததற்கு இப்படி ஒரு கதியை தந்துவிட்டாயே, இது நியாயமா என்றான் நளன். கார்கோடன், மன்னா, உன்னை பாதுகாக்கவே நான் இப்படி செய்தேன். இதனால் உனக்கு நன்மையே நடக்கும் என்று கூறிவிட்டு ஓர் அழகிய ஆடையை பரிசாக கொடுத்தான். இந்த ஆடையை நீ போர்த்தி கொண்டால் உன் சுய உருவத்தை அடைவாய். ஆனால் இப்போது உடுத்தாதே, உனது நன்மைக்காகத்தான் சொல்கின்றேன். இனி நீ வாகுகன் என்று அழைக்கப்படுவாய். இப்போதே அயோத்தி செல், அந்நாட்டு மன்னனுக்கு தேரோட்டியாக இரு என கூறி நாகம் மறைந்தது. நளனும் அயோத்தி வந்து சேர்ந்தான். அரசன் இருது பன்னனிடம் பேசி சமையல்காரன் ஆனான். இதற்கிடையில தமயந்தி ஒரு புரோகிதரை அழைத்து, நீ என் கணவர் நளனை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து வா என்றாள். ஒருவேளை மாறுவேடத்தில் இருந்தால் அவரை அடையாளம் காண ஒரு வழியை சொல்கின்றேன். காட்டில் கட்டிய மனைவியை தனியே விட்டு வருவது ஒரு ஆண்மகனுக்கு அழகாகுமா என்று நீ சந்தேகப்படுபவர்களை பார்த்து கேள் என்றாள். இதற்கு யார் பதில் சொல்கின்றார்களோ அவரை இங்கு அழைத்து வா என்றாள் தமயந்தி. புரோகிதரும் தன்னோட பணியை துவங்க கிளம்பினாரு. பல இடங்களை சுத்திவிட்டு அயோத்தியை வந்தடைந்தார். அங்கு சென்று ஒரு பொது இடத்தில் நின்று தமயந்தி தன்னிடம் சொன்னது போல கேள்வியை சத்தமாக சொன்னார். அப்போது தற்செயலாக அங்கு நின்ற நளன் காதில் இது கேட்டது. அவன் புரோகிதர் அருகே வந்தான். புரோகிதரே, நான் வேண்டுமென்றே அப்படி செய்யவில்லை. விதிவசத்தால் நாங்கள் பிரிந்தோம் என்று பதில் கூறினான். இவனை பார்த்தால் புரோகிதருக்கு நளனாகவே தெரியவில்லை. இவன் யாரோ ஒருவன் என்று நினைத்து நாடு திரும்பிவிட்டார். புரோகிதரே, நான் சொன்ன கேள்விக்கு யாராவது பதில் சொன்னார்களா என்று கேட்டாள் தமயந்தி. ஆம் இளவரசி, ஒருவன் மட்டும் வந்து பதில் சொன்னான். ஆனால் அவன் கருப்பு நிறத்தில் இருந்தான். பார்ப்பதற்கு மன்னர் போன்றே தெரியவில்லை என்றார். அப்படியா புரோகிதரே, மீண்டும் நீ அயோத்தி செல். எனக்கு சுயவரம் நடக்கப் போவதாக அயோத்தி மன்னனிடம் சொல். ஒருவேளை அங்கு இருப்பவர் எனது கணவராக இருந்தால் அவர் பதறிப்போய் இங்கு வருவார் என்றாள். புரோகிதரும் அவ்வாறே சென்று கூறினார். என்ன, இரண்டாவது சுயவரமா என மன்னன் இருதுபன்னன் யோசித்த வேளையில் தமயந்தி நளன் பிரிந்துவிட்டதால் தான் இப்படி செய்கின்றாள், போக வேண்டாம் என்று நளன் அயோத்தி மன்னனை தடுத்தான். மன்னன், வாகுகா, என்னை நீ தடுக்காதே, நான் போய் தீருவேன் என்று விதர்ப்ப நாட்டை நோக்கி புறப்பட்டான். நளனும் தேரோட்டியாக மன்னனோடு சேர்ந்து புறப்பட்டான். தன்னை பற்றி புரோகிதர் சொல்லியதால் தான் இப்படி செய்கிறாள் என நினைத்து கொண்டு சென்றான் நளன். தமயந்தியின் தந்தை பீமன் திடீரென வந்த இவர்களை ஆச்சரியத்தோடு பார்த்தான். அயோத்தி மன்னா, நீ எதற்காக என்னை காண வந்தாய் என்றார் பீமன். உன்னை பார்த்து நலம் விசாரிக்கவே என்றான் இருது பன்னன். இதற்குள் குதிரைகளை இளைப்பாற வைத்தான் நளன். பின் சமையல் அறைக்குள் சென்றான். வந்தவர்களை அடையாளம் காண முடியவில்லை தமயந்தினால். ஒரு பணிப்பெண்ணை அழைத்து அந்த சமையல்காரனை கவனித்து வந்து சொல் என்றாள். அந்த பணிப்பெண் சிறிது நேரம் கழித்து வந்து அவர் தீயில்லாமலே சமைக்கின்றார் என்றாள். இதை கேட்ட தமயந்திக்கு புரிந்துவிட்டது, நளனைத் தவிர வேறு யாராலும் இப்படி சமைக்க முடியாது என்று. இவர்தான் என் கணவர் என்று முடிவு செய்துவிட்டாள். தந்தையிடம் சென்று இதனை சொன்னாள். உடனே மன்னன் பீமன் சமையலறை சென்று நளனிடம், நீ யார் என்ற உண்மையை சொல், உன் சுய உருவை காட்டு என்றார் மன்னன்.
கார்கோடன் கொடுத்த ஆடையை எடுத்து தன்மேல் போர்த்தினான் நளன். சுய உருவை அடைந்தான். தமயந்திக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. நளனுக்கும் தான். தன் மனைவி பிள்ளைகளோடு இணைந்தான். அத்தோடு சனி பகவானின் காலமும் முடிந்தது. சனி பகவான் வந்தார். உன்னைப் போல உயர்ந்தவன் இல்லை. ஒருவன் பாதை தவறும்போது அவனை சீர்படுத்தவே பல தொல்லைகளை தருகின்றேன். இதை அனுபவ பாடமாக கொண்டு அனுபவிப்பவர்களை மீண்டும் நான் அணுக மாட்டேன். நீ தவறாது ஆட்சி செய்தாய் என்றாலும் சூது என்னும் கொடிய செயலுக்கு உடன்பட்டாய். இனி அத்தகைய நினைப்பே உனக்கு தோன்றக்கூடாது என்பதற்காகவே இந்த சோதனையை அனுபவித்தாய். உனது நாட்டை நீ மீண்டும் சூதாடியே அடைவாய். உன் மனைவியின் கற்புத்திறன் உன்னை காத்தது என்றவர், நீ என்னிடம் என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றார். நளனோ, சனீஸ்வரரே, என் சரிதம் இந்த உலகத்துக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். என் கதையை கேட்பவர்களை நீர் பிடிக்கக்கூடாது. அவர்களுக்கு எந்த சோதனைகளையும் தரக்கூடாது என்றான். உடனே சனி பகவான், நளனே, உன் கதையை கேட்பவர்களை நான் எப்போதும் அணுக மாட்டேன். இது சத்தியம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து மறைந்தார். நளனும் அவன் மனைவி தமயந்தி மற்றும் 2 பிள்ளைகளோடு தன் நாட்டிற்கு சென்று சூது விளையாடி நாட்டை பெற்று மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்று தன் மக்களை கண்போல் காத்து வந்தான் என்று நளனின் சரித்திரத்தை தர்மனுக்கு சொல்லி முடித்தார் முனிவர். தர்மா, கேட்டாயல்லவா நளனின் கதையை? இந்த துன்பத்தில் 100இல் ஒரு பகுதியை கூட நீ அனுபவிக்கவில்லை. இருப்பினும் சூதால் வரும் கேட்டை அறிந்து கொண்டாயல்லவா? அதுபோல உனக்கும் நல்ல நேரம் வரும் என்று சொல்லி விடை பெற்றார் முனிவர். நாமும் நளசரிதம் கேட்ட மகிழ்ச்சியோடு சனீஸ்வரனின் அன்பு தொல்லையில் இருந்து விடுபடுவோம். நல்ல பழக்கம், பண்பு இவற்றை மேற்கொள்வோம். நல்லதை மட்டுமே சிந்திப்போம். நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம bakthi mayam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.